Guru Peyarchi Palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் 11/5/2025 அன்னைக்கு. குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடக ராசிக்கு குரு 6, 9ஆம் அதிபதி, 6ஆம் இடத்துக்கும் அதிபதி, 9ஆம் இடத்துக்கும் அதிபதி. இதுவரை 11ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வருகிறார். இப்போ 6ஆம் அதிபதி 12இல் இருப்பது நல்லது, 9ஆம் அதிபதி 12இல் இருப்பது நல்லதில்லை. பாக்கியஸ்தானாதிபதி, பிதுர்ஸ்தானாதிபதி. இப்போ குரு பார்வை பார்த்தீங்கன்னா 4, 6, 8ன்ற இடத்துக்கு போகிறது. 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்துக்கு போகிறது. இப்போ 4, 6, 8ன்றது வரைச்சி அவரால் நன்மை தான் தவிர தீமை இல்லை. 4ஆம் இடத்தையும் அவர் பார்ப்பது நல்லது, 6ஆம் இடத்தையும் அவர் பார்ப்பது நல்லது, 8ஆம் இடத்தையும் பார்ப்பது நல்லது. கெட்டதை ஒழிக்கிற இடத்தை பார்க்குறார். 6ஆம் மறைவு ஸ்தானாதிபதியான குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து நல்லது, திடீர் யோகத்தை கொடுக்க போகிறார். இப்போ பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கச்சு தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை, தந்தையின் உடல் நலத்தில் அதிக அக்கறை, பித்ருஸ்தானம் பிறதுக்கு. நீங்கள் சாப்பாடு தூக்கம் கரெக்டாக இருக்கணும். அயன சயன சுகஸ்தானத்துக்கு வர, அது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம். 12ஆம் இடம் வந்து அயன சயன சுகஸ்தானம், நல்லா சாப்பிட்டு தூங்குற இடம். குரு பாக்கியஸ்தானாதிபதி அங்கே வரைச்சும் ஒழுங்காக சாப்பிட்றதையும் கெடுத்துருவார், ஒழுங்காக தூங்குறதையும் கெடுத்துருவார். நீங்கள் என்ன பண்ணணும்? ஒழுங்காக சாப்பிட்டு ஒழுங்காக தூங்கினீங்கன்னா அவரால் ஏற்படுற தீமை நமக்கு பாதிக்காது. அவரால் ஏற்படுற தீமை நம்மளை பாதிக்காது. இப்போ கடகராசிக்கு மிதுன ராசி 12ஆம் இடத்தினுடைய தன்மை வரைச்சு நம்ம இதை பார்க்காமல் இருக்க முடியாது. 11 இருந்தால் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இப்போ 12க்கு வரைச்சதை சொல்லணும். ராத்திரி ஒழுங்காக, ராத்திரி ரொம்ப நேரம் ஊரை சுற்றாதீங்க, தேவையில்லாத அரட்டை அடிக்காதீங்க, ரொம்ப நேரம் கண் முழிச்சு டிவி பார்க்காதீங்க, ரொம்ப நேரம் செல்ஃபோன் பேசாதீங்க.
ஏனால் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதியான சுக்கிரன் கடக ராசிக்கு பரம சத்ரு. அந்த சத்ருவாக இருக்கின்ற போது அதிலேருந்து நம்ம விலகி இருப்பது நல்லது. நீ என்ன வேணால் பண்ணலாம், தப்பில்லை. தவறாக பண்ணும்போது தான் அது தப்பாகும். யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. வேலையில் அதிக கவனம். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, கரெக்டாக வேலை பாருங்க. ஜீவனஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் நீச்சமாறார் 6/6/2025 வரலும். அதுக்கப்புறம் நன்னாயிட்டா அதுன்னு சொல்ல உஷார். வேலையில் அதிக கவனம், பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம், மணி டிரான்சாக்ஷன் ஜாக்கிரதை. யாருக்கும் கடன்லாம் கொடுத்துடாதீங்க. பணம் கடன் கொடுத்தால் திரும்ப வராது. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானால் எச்சரிக்கை, ஜாக்கிரதைன்னு சொல்கிறார். இப்போ ரெட் லைட் சொன்னோம், red light, yellow light, green light சொன்னோமே. இப்போ கடகராசிக்கு ரெட் லைட். சிலதெல்லாம் செய்யாதீர்கள், தேவையில்லாத வீண் வம்பு வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமை, தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை. வீடு வாங்குறீங்களா, வீடு விற்கிறீங்களா, நிலம் வாங்குறீங்களா, நிலத்தை விற்கிறீங்களா, யோசித்து பண்ணுங்க. வாங்குறீங்களா, டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து விருங்கோ. விற்கிறீங்களா, நல்ல நல்ல ஆளாக பார்த்து விருங்கோ. தப்பான ஆளுக்கு விற்றுறாதீங்க, ஏமாந்துடாதீங்க. இதெல்லாம் இந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டியது. இந்த நேரத்தில் உஷார். அதுக்கு தான் நம்ம பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த பெயர்ச்சியால் இது ஜாக்கிரதை சொல்கிறதுக்கு தான். ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம், ஒழுங்காக தூங்குங்கன்னு சொல்கிறோம். இது என்ன பெரிய கஷ்டமான வேலையா? இந்த guru peyarchi 11/5/2025 ஒரு முறை திருப்பதி போய் சீனிவாசரை சேவிச்சுட்டு வாங்க. திருப்பதியில் இருக்கிற சீனிவாசரை அலிமேலுமங்க தாயாரை சேவிங்க. முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை சேவிங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சேவிக்கின்ற பொழுது இந்த கடகராசிக்கு பாதகாதிபதியினால் ஏற்படுற கசப்பு போய்விடும். திருப்பதியில் இருக்கிற சீனிவாசரை சேவிக்கின்ற பொழுது ஜென்ம ராசி ராசியாதிபதியான சந்திரனுக்கான ஸ்தலத்தில் போய் அவரை சேவிக்கிச்சு உடல் ஆரோக்கியம் அதிகமாகும், பயம் போகும், கவலை போகும், தந்தைக்குள்ள கசப்பு போகும், தாய்க்குள்ள கசப்பு போகும். தாய்க்குள்ள கசப்பு போயிடும். அவர்களுக்கு என்ன வருத்தமோ என்ன பிரச்சனையோ போய்விடும். நீங்கள் என்ன முயற்சியெல்லாம் எடுக்க வேணாம், தானாக போயிடும். ரொம்ப உடம்பு சரியில்லாத ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல டேக் கேர், நல்லபடியாக பார்த்துக்கோங்க. தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒரே பவர் தான். பட் 9ஆம் இடன்றதை வச்சு தந்தைக்கான இடத்துனால அப்பா சொல்கிறோம் நம்ம, வேறு ஒன்றும் இல்லை. புத்தியை பயன்படுத்துங்க, நிறைய புத்தியை கொடுப்பார். கடகராசிக்கு சந்திரன் தான் மதின்னு பேர். ராசியாதிபதி சந்திரன் மதி, புத்திஸ்தாலி, ரொம்ப அறிவாளி. என்ன பண்ணணும்? அதை பயன்படுத்தணும், வேலை செய்ய விட வேண்டும்.
கேளுங்க, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. அதுக்கு பதில் கிடைக்கிச்சே கரெக்டான பதிலாக பாருங்க. அப்போ கடகராசி சிறப்பாயிடும். கடகராசிக்கு அதிபதியான சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறைன்னு உண்டு. 15 நாள் 15 நாள் கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு பேர். அப்போ உங்கள் புத்தியை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீர்களேயானால் கடகராசி என்றுமே கெட்டு போகாது. பாக்யஸ்தானாதிபதி குரு, சத்திய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர் குரு பாக்யஸ்தானாதிபதி. சத்ரு பராக்கிரமஸ்தானத்துக்கு அதிகாரி, உங்களுக்குள்ள சக்தியை வெளிப்படுத்துறவர். சக்தின்றது என்ன இருக்கணும், உள்ளே இருக்குது, வெளிப்படுத்தலைன்னா வேஸ்ட்டு. 12ஆம் இடத்துக்கு வரார், பணத்தை கொடுப்பார், நஷ்டத்தை கொடுக்காம பாதுகாக்க தான் உஷாராக இருக்கும்னு சொல்கிறோம். நல்லா சாப்பிடுங்க தூங்குங்கன்றதெல்லாம் வந்து நம்ம அட்வைஸ் இல்லை, கெடுத்துருவார் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறோம். தூக்கத்தை கெடுத்துருவார், சாப்பாட்டை கெடுத்துருவார், கண்ட இடத்துல சாப்பிட வைப்பார். ஒழுங்காக வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்றத விட்டுட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, அப்போ உடல்நல பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு நாமே காரணமாகி விடுகிறோம். அந்த கடவுளை மட்டும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பிட்டா போதுமா, நான் மாதத்துக்கு மாதம் வேணாமா அப்படின்னா கண்டிப்பாக மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அனுமாரை போய் சேவிங்க. தன குடும்ப ஸ்தானாதிபதி சூரியன் சிம்ம ராசி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அனுமாரையும், மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை நரசிம்மரையும், இல்லை மாதம் ஒரு புதன்கிழமை தம்பதியாக இருக்கிற தாயார் பெருமாளையை சேவிக்கச்சு கடகராசி உயர்ந்த இடத்துக்கு போகும். மேன்மை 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 ஆகிடும். இந்த மேன்மை ஆவதற்கு தான் நம்ம ஜாதகத்தையே பார்க்குறோம். மேன்மை ஆவதற்கு தான் நம்ம பலாபலன்களே தெரிஞ்சுக்கிறோம், பெயர்ச்சிகள் பார்க்கிறோம். மேன்மை ஆவதுக்கு, தாழ்ந்து போகிறதுக்காக யாருமே கஷ்டப்படுறதில்லை, உயர்ந்து போகிறதுக்கு தான் பார்க்குறோம். வாகனம் பழுதிருந்தால் வாகனத்தை மாற்றிருங்க, வீடு பழுதிருந்தால் வீடை சரி பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இப்போ காலகட்டத்தில் நஷ்டம், பணத்தை இப்படி செலவு, நகை வாங்கலாம், மனைவிக்கு நகை வாங்கலாம், உங்களுக்கு வாங்கிக்கலாம், குழந்தைகளுக்கு வாங்கலாம். நகை வாங்கோ, விலையேறுதுன்னு கவலைப்படாதீங்க, அது உங்களுக்கு அனுகூலத்தை பண்ணும். குரு நகை, தங்க நகை குரு பாக்கியஸ்தானாதிபதி. அப்போது உங்களுக்கு பாருங்கள், மனைவிக்கு வாங்கினா என்ன அப்படின்னா நகை நிறைய ஜாஸ்தி யூஸ் பண்ணுறது லேடிஸ் தான், அதனால் அப்படி சொன்னேன். உங்களுக்கு வாங்கிக்கலாம், உங்கள் குழந்தைக்கு வாங்கலாம். வாங்குகின்ற பொழுது அது உங்களுக்கு நஷ்டமாகாது, வீண் செலவு இல்லை, சுப செலவாக மாறிவிடும். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா கல்யாணம் பண்ணுங்க. இப்போ இதெல்லாம் வந்து செலவு தானே, அப்படி செலவு பண்ணுங்க. வீடு ரிப்பேர் பண்ணுங்க, கார் மாற்றுங்க. காரை மாற்றுகின்ற போது சுப செலவு தானே, நல்ல சௌகரியமான காராக மாறுறதில்ல. இதெல்லாம் தான் இப்படி இப்படி செலவு பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறோம். ஹெல்த்து டேக் கேர், நல்லா சாப்பிடு தூங்குன்னு சொல்கிறதே ஹெல்த்துக்காக தான். உடல்நல பாதிப்புலேயும் தப்பிக்கிறது அதெல்லாம். கடகராசி ஜலராசின்னு பேர். வெளிநாடு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். அங்கே போய் சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடுங்க, சாப்பிடாத இருக்காதீங்க, பட்டினி இருக்காதீங்க.
புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். புத்திசாலி நீங்கள், புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். கோவமே வேண்டாம், டென்ஷனே ஆகாதீங்க. சாஃப்ட் ஐஸ்கிரீம் மாதிரி கடகராசி ஐஸ்கிரீம், சிம்மராசி கொதிக்கிற நீர். அங்கே ஐஸ்கிரீம், நீங்கள் ஐஸ்கிரீம் சில்லுன்னு இருக்கணும். வெப்பமானீங்கன்னா நீங்கள் சிம்மராசியாக மாறிடுவீங்க. சில்லுன்னு இருந்தீங்கன்னா கடகராசியாக இருப்போம். ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் பாருங்க. தான் புத்தியை பயன்படுத்தினால் கடகராசி, புத்தியை பயன்படுத்தலைன்னா வேறு ராசி. புத்தியை நல்லா பயன்படுத்திக்கோங்க, நிதானமாக யோசித்து பண்ணுங்க. 12ஆம் இடத்தில் குரு ஓராண்டுகள் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த நேரத்தில் நாம் நல்லவனாகவும் சத்தியவானாகவும் நேர்மையானவாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கின்ற பொழுது குருவால் ஆபத்து இல்லை. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா அனுபவிங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை சேவிங்க. ஸ்தலத்தில் 108 திவ்யதேசத்தில் நம்பர் 1 திருப்பதி போய் பெருமாளை சேவிங்க. மலை மேலே இருக்கார், போய் சேவிங்க. குரு பகவானால் ஏற்படுற கசப்புகள் போய்விடும். அப்போ நம்ம தான தர்மங்கள் பண்ணுகின்ற பொழுது பௌர்ணமி அன்னைக்கு அம்பாலையோ தாயாரையோ போய் வணங்குங்க. பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அனுமாரை வணங்குற மாதிரி, செவ்வாய்க்கிழமை நரசிம்மரை சேவிக்கிற மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு அம்பாலையோ தாயாரையோ சேவிங்க. சந்திரன் பூர்ணச்சந்திரனமான பலனை தருவார். ஒரு நாள் தான் பூர்ணச்சந்திரனாக இருக்கார். 365 நாளும் பூர்ணச்சந்திரனுக்கான பலனை கொடுத்துருவார். பௌர்ணமி ஒரு நாள் போய் நீங்கள் அம்பாலை சேவிச்சுக்கினா, தாயாரை சேவிச்சுக்கினா, இதுதான் சூட்சமம். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்றாவது ஒரு நாள் ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு ஏழை கொடுங்க. சந்திரன் தான் சாப்பாடு, சந்திரன் தான் அரிசியில் பண்ண சாதம், சுவையான சாப்பாடு ஹோட்டல்லேருந்து வாங்கி ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுங்க. இது ரொம்ப ஒரு ஈஸியான பரிகாரம். இப்போ பிச்சைக்காரனுக்கா பஞ்சம் நம்ம ஊரில், கொடுங்க, நல்லா ஆகிடுங்க. தேக ஆரோக்கியம் நன்னாயிடும், புத்திசாலி ஆகிடுங்க, வருமானம் அதிகமாகும், உத்தியோகத்தில் உள்ள கசப்பு போகும், தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு வராது, தந்தையின் உடல்நலம் சீராகும். இந்த ஒரே ஒரு சாப்பாடு மாதத்தில் ஒன்றா வாரத்தில் ஒன்றா உங்கள் இஷ்டம் பண்ணுங்க. பண்ண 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 இந்த மாதிரி ஒரு கெடுபலன்கள் போய்விடும். அன்னைக்கு 11/5 அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி, முடிஞ்சால் போய் நரசிம்மரை சேவிங்க. கடகராசிக்காரர்கள் நரசிம்மரை வணங்குகின்ற பொழுது அவர்களுக்கு வருகின்ற கஷ்டம் குறைந்துவிடும், கரைந்து விடும், கரைந்து போயிடும். குறைந்து விடும்ன்றதை விட கரைஞ்சு போயிடும். கரைஞ்சிட்டா என்ன ஆகும்? ஒன்றும் இருக்காது, பிரச்சனையே இருக்காது, சுகமான வாழ்க்கையை கொடுப்பார். கடகராசிக்காரர்கள் சீரோடும் சிறப்போடும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.